தமிழக அரசு கோர்ட்டுக்கு போறீங்களா சார்?
கண்டிப்பாங்க. எனக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பிள்ளைங்களோட எதிர்காலம் அதில் இருக்குது. அதில் ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஏற்கனவே நம்ம கோர்ட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம கோர்ட்டும் இப்போ ஒரு மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அது சார்ந்த ஒரு எஸ்எல்பி போகலான்ட்டு அப்படி இருக்கோம். நாங்கள் பார்த்துட்டு then will take a call on that one.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநில
நான் சொன்னேன், I told you right, I also replied in the tweet like it's not about the language, it's about the control. The language should be ladder, it should not be a barrier. So that is our main. அதனால தான் நான் ட்வீட்லையுமே நான் போட்டிருக்கேன். And is not fear on the English and all, is fear on the equality and டெவலப்மெண்ட்டுங்கிறத I have mention that one.
புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும்னு துணை குடியரசுத் தலைவர் சொல்லியிருக்காங்க சார். நம்ம அதை என்ன
இல்லை, அதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. இது ஏன் சொல்கிறேன்னா அது சார்ந்து தான் இப்போ நம்ம வந்து தேசிய கல்விக் கொள்கை 2020 என்னும் மத யானைன்னு புத்தகம் எழுதணும் பார்த்தீங்களா? அந்த புத்தகத்தில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் ஒரு தடவை பாருங்க, ஒரு 134 பக்கம் தான். அதில் பார்த்தாலே எதனால் நம்ம வந்து இதை வேண்டான்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அது புரியும். தேவைப்பட்டால் அவருக்கு கூட நான் அந்த புத்தகத்தை நான் அனுப்பிச்சி வைக்க தான் ரெடியாக இருக்கேன்.
சார், அதே மாதிரி எஜுகேஷன் மினிஸ்டரோட டேட்டா பாத்தீங்கன்னா
சார், மத்திய அரசினுடைய நிதி வேண்டாம்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப மட்டும் கல்வி விஷயத்துல மட்டும் எதுக்கு நிதி கேக்குறீங்கன்னு நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரு.
புரியல. No, that's why very soon, because on 23rd we are having a department meeting. So in that we will take a call on that one, and we are already discussing with our Honorable CM's office also. Very soon we will move the SLP for that one.
sir, மத்திய அரசினுடைய சார்.
Sir, education minister data release பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டால வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காத நம்ம தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் வந்து பி கேட்டகரியில இருக்கு, இன்னும் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டெவலப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது விமர்சனமாயிருக்கு. நம்ம ஏற்கனவே டெவலப் ஆயிருக்கோம், நம்மள ஏன் திருப்பியும் டெவலப் பண்ண சொல்றாங்க?
இல்லை, அது அவங்க வந்து இப்போ காரணம் தேடுறாங்க, கொடுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணினதுக்கு பிறகு அது சார்ந்து நம்ம என்ன காரணம் சொல்லலாம், நாம் நம்மளை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க தவிர, நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு தெரியாததல்ல. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம். ஏன் நான் சமக்ர சிக்ஷா சார்ந்தே சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்கிறது தான். அவங்க சொன்ன 20 அப்ஜெக்டிவ்ஸில் அவங்களே கொடுத்த தகவலின்படி 19ல் நம்ம டாப்பில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நமக்கு இன்னும் நம்ம கேட்காமலே நமக்கு அந்த பணத்தை அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதாங்க. இப்போ ஆர்டிஏ இப்போ இவ்வளோ பேர் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆர்டிஐயில் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸ் நம்ம பே பண்ணிவிடுவோம். ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தையும் சேர்த்து நம்ம கொடுத்துருவோம். நம்ம அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம ரீஎம்பர்ஸ் பண்ணிக்குவோம். ஆனால் கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 589 கோடி இன்னும் நமக்கு அவங்க நமக்கு தர வேண்டிய பணம் இன்னும் தராமல் இருக்கிறாங்க. இது இல்லாமல் இந்த கல்வியாண்டுக்கண்டு தனியாக ஒதுக்க வேண்டிய அந்த கிட்டத்தட்ட ஒரு 200 கோடிக்கு மேலே போகும் அது. அதனால தான் ஆர்டிஐ அப்படிங்கிறத வந்து இது வந்து ஒரு பேசிக் பிள்ளைங்களோட அதை தயவுசெய்து அந்த அதுலேருந்து நீங்கள் உங்களோட சொல்லக்கூடிய அந்த என்ன கண்டிஷன்ஸும் அதில் தனியாக அதை ஒதுக்கி வச்சுட்டு அந்த பணத்தை நீங்கள் உடனே ரிலீஸ் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள்.